ஓம் நம சிவாய.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நம் இந்த தொகுப்பில் காண இருப்பது பாம்பாட்டி சித்தர். பதினெட்டு சித்தர்களின் ஒரு சித்தரான பாம்பாட்டி சித்தர் முருகப்பெருமான் சிலையை போகர் வடிவமைக்க உதவியாக இருந்தவர். நவபாஷாண சிலை செய்வதற்கு போகருக்கு பல வழியில் உதவியாக இருந்தவர். மிக நல்ல குறிப்புகளை இவர் செய்திருக்கிறார். பாம்பாட்டி சித்தர் எப்படி அவரோட வாழ்க்கை முறை தோணினது, அவர் எப்படி சித்தர் ஆனார், அவர் நிகழ்த்தியதை பற்றி நம்ம இந்த தொகுப்பில் காண இருக்கிறோம். மறக்காமல் எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஆன்மீக தகவல் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாம்பாட்டி சித்தர் இவர் ஒரு சாதாரண ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவர். இவர் ஒரு மலை கிராமத்தில் வாழ்ந்து வந்தவர். மலை கிராமங்களில் அடர்ந்த காட்டுப்பகுதி இருப்பதால் அங்கு ஆங்காங்கே பாம்புகள் சுற்றித் திரிவது வழக்கம். அப்படி சுற்றித் திரியும் பாம்புகளை அவ்வப்போது இவர் பிடித்து தன் கைகளில் வைத்து கொள்வது, தோளில் போடுவது, இப்படி பாம்புடன் மிக சகசமாக பழகி விளையாடி வந்தவர் பாம்பாட்டி சித்தர். இவர் புனப்பெயர் வேற. இவர் இந்த பாம்புகளை பிடித்து விளையாடுவதைக் கண்டு ஊர் மக்கள் இவருக்கு பாம்பாட்டி என்று பெயர் வைத்து விட்டார்கள். நாளடைவில் இவர் சித்தரானவுடன் இவருக்கு பாம்பாட்டி சித்தர் என்று பெயர் வந்தது. அந்த மலை கிராமத்தில் அந்த ஊர் மக்கள் இவரை பார்த்தாலே சிலர் பயந்து ஓடுவார்கள். எனி நேரமும் பாம்புகளோடு தான் இவர் விளையாடி கொண்டு சுற்றி கொண்டிருப்பார். அப்படி இருக்கும் காலகட்டத்தில் அப்பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு வைத்தியர் ஒருவர் இவரை நாடி வந்துள்ளார். மனித உயிர்களை காப்பாற்றுவதற்கு நான் சில மருந்துகள் தயாரித்து கொண்டிருக்கிறேன், அதற்கு உங்கள் உதவி தேவை என்று பாம்பாட்டி சித்தரிடம் கேட்டிருக்கிறார். அவரும் மனித உயிரை காப்பாற்ற நீங்கள் என்ன உதவி கேட்டாலும் நான் செய்ய தயார் என்று அவரும் ஒப்புக்கொண்டார். அடர்ந்த வனப்பகுதிகளில் சுற்றித் திரியும் நாகமணி உள்ள ஒரு நாக பாம்பை நீங்கள் எனக்கு பிடித்து தர வேண்டும். அதிலிருக்கும் விஷத்தை நான் அந்த மருந்தில் சேர்த்தால் மனித உயிர்களை ஈஸியாக நாம் காப்பாற்றி விடலாம் என்று சொல்ல, சரி, நான் உங்களுக்கு அந்த நாகமணி பாம்பு எங்கே இருக்குது என்று சொல்லுங்கள், நான் பிடித்து வருகிறேன் என்று கேட்டுள்ளார். அடர்ந்த காட்டுப்பகுதிகளில் இந்த நாகமணி உள்ள பாம்பு சுற்றி திரியும். ஆனால் இரவுகளில் மட்டுமே இந்த பாம்பை நாம் பார்க்க முடியும். பகல் நேரங்களில் ஏதாவது ஒரு புதருக்குள் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். இருட்டும் வரை காத்திருந்த பாம்பாட்டி சித்தர் இரவு அவர் நண்பரை கூட்டுக்கொண்டு காட்டுப்பகுதிக்கு சென்றார். ஒரு நாள், இரண்டு நாள், இப்படி பல நாள் காட்டுக்குள் தேடியுள்ளார். அந்த பாம்பு கண்ணில் படவே இல்லை. கூட இருந்த நண்பரும் நான் வருகிறேன் என்று சொல்லி கிளம்பிவிட்டார். பாம்பாட்டி சித்தர் அலுத்து போய் ஒரு கட்டத்தில், என்ன இது, நம் எவ்வளோ பெரிய பாம்பெல்லாம் பிடித்திருக்கிறோம், இந்த பாம்பு நம் கண்ணில் மாட்டவில்லையே என்று சொல்லி சிறு வருத்தம் அவருக்கு ஏற்பட்டது.
உடனடியாக அவர் என்ன செய்வது என்று தெரியாமல் ஒரு யோசித்து கொண்டிருக்கும் வேளையில் திடீரென்று ஒரு ஒளி ரூபத்தில் ஒரு மனிதர் தோன்றினார். என்ன இது ஒளி என்று, ஒருவேளை இதுதான் அந்த நாகமணி பாம்பா இருக்குமோ என்று நெருங்கினார். நெருங்க நெருங்க பக்கத்தில் போகும்போது அந்த வெளிச்சம் மறைந்து ஒரு மனித உருவமாக மாறியது. நீ யார் என்று சட்டைநாதர் சித்தர் கேட்டிருக்கிறார். எனது பெயர் பாம்பாட்டி. நான் இந்த வனப்பகுதியில் ஒரு கொடிய விஷம் உள்ள பாம்பை தேடி வந்தேன். ஓ, அப்படியா? உனக்குள் இருக்கும் பாம்பை பிடித்துவிட்டால் நீ வாழ்க்கையில் எதை வேணாலும் சாதிக்கலாம் என்று சொல்ல, எனக்குள் பாம்பு உள்ளதா, என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்க, ஆம், உனக்குள் இருக்கிற அந்த பாம்பை நீ பிடித்துவிட்டால் நீ வாழ்க்கையில் என்ன நினைக்கிறையோ அதை சாதித்து விடலாம். உனக்குள் இருக்கும் குண்டலினி பாம்பை நீ தன்வசப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அப்படியென்றால் அதை எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்கள், நான் அதை பிடித்து விடுகிறேன் என்று இவரும் சொல்ல, சட்டமுனி சித்தர் இவருக்கு அந்த நெளிவு சுழிவை சொல்லிக் கொடுத்து ம சில மந்திரங்களை அவருக்கு போதித்து தன் உடலுக்குள் இருக்கும் அந்த குண்டலினி என்ற ஒரு நாகத்தை எப்படி நம் வசப்படுத்துவது என்று அவருக்கு பயிற்சி அளித்திருக்கிறார். இந்த குண்டலினி யாகத்தை நீ உன் வசப்படுத்திவிட்டால் நீ நினைத்த காரியங்களெல்லாம் நடக்கும். ஆனால் இதை நீ நல்வழிப்படுத்த வேண்டும், தப்பான ஒரு காரியத்துக்கு இதை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். அப்படியே செய்கிறேன் சாமி என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பிய பாம்பாட்டி சித்தர் ஊருக்குள் சென்று அங்கு கெட்ட வழிகளில் இருக்கும் பலரை திருத்தியுள்ளார். சிலருக்கு இவர் உபதேசமும் வழங்கியிருக்கிறார். இப்படி பல நாள் பல நல்ல விஷயங்களை இவர் செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட பாம்பாட்டி சித்தர் ஒரு நாள் வான் மார்க்கமாக சென்று கொண்டிருக்கும் போது ஒரு நாட்டின் அரசர் இறந்ததாகவும் அங்கு பல மக்கள் கூடி அழுது கொண்டிருக்கும் அழுகுரல் கேட்டு சற்று நின்று பார்த்திருக்கிறார். அந்த அரசருக்கு பல மனைவிகள், அதில் ஒரு மனைவி மட்டும் தலை சைடு உட்கார்ந்திருக்கிறார். கூட்டம் கூட்டமாக இருந்ததைக் கண்டு இந்த மன்னர் யார் என்ன என்று அவர் ஞான திருஷ்டியில் அறிந்து கொண்டு, இவர் நாட்டுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறையாக இருக்கிறது, சில நாள் இவர் உடம்பில் தங்கியிருந்து நாம் அதை செய்துவிடலாம் என்று சொல்லி ஒரு செத்த பாம்பை அந்த மன்னர் மீது தூக்கி போட அந்த பாம்பு உடனே உயிர் வந்து ஓடியது. எல்லோரும் அங்கிருந்து கிளம்பி ஓடிவிட்டார்கள். பாம்பை கண்டவுடன் படையே நடுங்கும் என்பார்கள். எல்லா மக்களும் ஓடிவிட்டார்கள். எல்லாரும் ஓடிவிட்டார்கள். அவரது ஒரு மனைவி மட்டும் ஓடவில்லை, அவர் அங்கேயே இருந்திருக்கிறார். இப்போ பாம்பாட்டி சித்தர் அந்த உடலுக்குள் சென்று சில வார்த்தைகள் பேசிய உடனே அந்த மனைவிக்கு சிறு குழப்பம் வந்தது. இது நம் கணவருடைய குரல் இல்லை, இவர் இப்படி பேசுவதும் இல்லை என்று அறிந்து, நீங்கள் யார் என்ன என்று கேட்டவுடன் பாம்பாட்டி சித்தர் சொல்லியுள்ளார், நான் தான் பாம்பாட்டி சித்தர் என்று சொல்வார்கள். நான் உங்கள் கணவர் உடலில் இருக்கிறேன், அவர் இந்த நாட்டுக்கு செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது, அதை நான் செய்து முடிக்கிறேன் என்று சொல்லி சில காலங்கள் அவர் உடம்பில் தங்கியிருந்து அந்த நாட்டுக்கு தேவையான சில நல்ல விஷயங்களையும் பாம்பாட்டி சித்தர் செய்திருக்கிறார். இப்படி பல விஷயங்களை நிகழ்த்தி மக்களுக்கு நிறைய நல்லதுகளை செய்துள்ள பாம்பாட்டி சித்தர் கடைசியாக மருதமலையில் சீவசமாதி ஆகியிருக்கிறார். அதாவது மருதமலையில் முருகன் இருக்கும் இடத்திலேயே அவர் அங்கு சீவசமாதி ஆகியிருக்கிறார். பல சித்தர்கள் முருகப்பெருமான் அருகிலேயே ஜீவசமாதி ஆகியிருக்கிறார்கள். பழனி மலையில் போகர் இருக்கிறார், கீழ் அடிவாரத்தில் புலிப்பாணி சித்தர் இருக்கிறார், இவர் மருதமலையில் இருக்கிறார். இப்படி பல சித்தர்கள் முருகனுடைய கட்டுப்பாடில் முருகன் அருள் பெற்று நாட்டு மக்களுக்காக பல விஷயங்களை சித்தர்கள் கடவுள் ரூபமாக செய்திருக்கிறார்கள். நம் அதில் பயன்பெற்றிருக்கிறோம். சித்தர் வழிபாடு நம் வாழ்க்கையில் மோட்சத்தை உண்டு பண்ணும். நம் முன்னோர்கள் செய்த பாவ கர்மாக்களை இந்த சித்தர் வழிபாடை நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை வெற்றியடையும், சுபட்சமடையும். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.